இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மல் வீடு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனாக வந்துடும். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா சேலம். சேலத்துக்கு பக்கத்தில் கீழ் திருப்பதி வரும். பக்கத்துலேயே தான் வீடு, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை வந்து பத்தாயிரரூவா, பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம், கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணவும்.